கொஞ்சம் பார்த்து விடு, கொஞ்சம் பேசிவிடு என்று என் விழிகள் ஐயோ என திட்ட.
ஜூலி அக்கா, இங்கே என்ன பண்ணுற?
நான் சும்மா அந்த கடைக்கு போகலான்னு வந்தேன். நீ என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போய்கிட்டு இருக்கேன். நீ வரியா? சேர்ந்து போகலாம்.
இல்லை இல்லை, எனக்கு வேலை இருக்கு, நீ போயிட்டு வா.
ஓகே, பின்னாடி பார்த்து போ.
அறிவில்லை, பார்த்து வர தெரியாது.
ஹலோ my dear birds, நாங்கள் பார்த்து தான் வந்தோம். நீ தான் பின்னாடி திரும்பி பார்க்காம வந்தவ.
நான் வந்தா மேலே வந்து இடிச்சிருவியா?
ஜூலி அக்கா, நீ தான் என்கிட்ட பேசிட்டே போய் அந்த அண்ணன் மேலே மோதிட்ட. அவரை திட்டிக்கிட்டு இருக்க.
கேட்டேல, தப்பெல்லாம் உன் மேலே தான். ஒழுங்கா சாரிக்கிட்டு போயிரு.
சாரியா? நவர், என்னால் கேட்க முடியாது.
அப்போ இங்கேருந்து போக முடியாது.
கேட்க முடியாது, என்ன பண்ணுவ?
என்ன சொன்னீங்க?
வா.
கேட்க முடியாதா? கேட்கலன்னா இங்கேருந்து போக முடியாது.
அவன் கூப்பிட்றான்னு போகிறேன். அடுத்த தடவை மாட்டினா அவனே, அப்போ வச்சுக்கிறேன் உன்னை.
ம் ம் வச்சுக்கோ வச்சுக்கோ, இங்கே தான் இருப்பேன்.
மூஞ்ச பாரு.
ஏஹே, எங்கள் மூஞ்சிக்கு என்ன குறை? நாங்கள் நல்லா அழகாக தான் இருப்போம்.
வாடா போலாம்.
ம், வா போகலாம்.
கொஞ்சம் பார்த்து விடு.
யாரா இருக்கும் இவ? கோவப்பட்டாலும் அழகாக தான் இருக்கா. டேய் ரகு, அவ போயிட்டாடா. இன்னதுக்கு இங்கே நின்னுட்டு இருக்க? உன் வீட்டுக்கு போ. சரி, போவோம்.